இந்த திமுக அரசாங்கம் இங்க இந்த தஞ்சை மாவட்டனால சொல்றேன், திரு ஆறு ஆரூரான் சர்க்கரை ஆலைன்னு ஒண்ணு இருக்கு. யாருக்காவது தெரியுமா? சர்க்கரை ஆலைக்காக போராடிட்டு இருக்காங்க. நண்பர்களுக்கு தெரியுமா? ஒரு வருட காலமாக போராடுகிறார்கள். தெரியுமா தெரியாதா? விவசாயிகள் ஒரு வருட காலமாக இந்த தஞ்சை மாவட்டத்திலே போராடுகிறார்கள். இருநூத்தி நாற்பது கோடியை சுருட்டிக்கிட்டு ஓடிட்டான் தனியார் கம்பெனி கம்பெனி சர்க்கரை கம்பெனி. ஒரு வருடமா வாங்கி கொடுங்கன்னு போராடுறாங்க. திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன தெரியுமா சொல்லுச்சு? அந்த சர்க்கரை ஆலையை அரசே ஏற்று நடத்தும்னு சொல்லுச்சு. இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் மாதிரி சமூக விரோதி பூந்துட்டான்னு சொல்லி சுட்டுக்கிட்டு போட போறாங்க, பாத்துக்கோங்க. அதுதான் நடக்க போகுது. ஒரு வருடமா போராடுறான். இதே காவிரியில தண்ணி தரல. காவிரியில தண்ணி தராதனால குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டது. நாற்பதாயிரம் ஏக்கர்கள் பயிர்கள் கருகியது. எவ்வளவு தெரியுமா நிவாரணம் இந்த அரசாங்கம் கொடுத்தது? நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்களே, இந்த அரசாங்கம் கொடுத்த நிவாரணம் ஏக்கருக்கு ஐயாயிரம் ரூபாய். ஆனா ஒரு ஏக்கர்ல பயிர் பண்றதுக்கு எவ்வளவு காசு தேவை, எவ்வளவு செலவு பண்ணணும் சொல்லுங்க? விவசாயிகள் இங்க இருக்கீங்களே, எவ்வளவு செலவு பண்ணணும் ஒரு ஏக்கருக்கு? முப்பத்தி அஞ்சாயிரம் ஆகும். ஒரு ஏக்கர்ல நெல் பயிரிடணும் என்று சொன்னால் முப்பத்தி அஞ்சாயிரம் ஆகும். ஆனா அரசாங்கம் கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய் இழப்பீடு. தினந்தோறும் போராட்டம், தினந்தோறும் போராட்டம் நடக்கிறது. என்ன போராட்டம் நடக்கிறது தெரியுமா? செவிலியர்கள் போராடுகிறார்கள், உயிர் காக்கும் மருத்துவர்கள் போராடுகிறார்கள், ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், போக்குவரத்து ஊழியர்கள் போராடுகிறார்கள், சத்துணவு ஊழியர்கள் போராடுகிறார்கள், மின்வாரிய ஊழியர்கள் போராடுகிறார்கள். எந்த போராட்டத்தையும் இந்த அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. எந்த போராட்டத்தையும் கண்டுகொள்வதில்லை. ஏன் தெரியுமா? ஆட்சிக்கு வந்துட்டா போதும், என்ன வேணாலும் அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படிங்கிற மனநிலை. அதனால நீங்க அடுத்த முறை வாக்களிக்கும் போது என் அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துங்க. தமிழக மீனவர்கள் எழுநூறு பேர் இதுவரை சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை கடற்படையினால். இதுவே ஒரு தமிழனுக்காக அரசாங்கம் இருந்தால், ஒரு தூய தமிழர் தேசத்துக்கான அரசாங்கமாக இருந்தால் என்ன செய்யிருக்கும்? இங்க இருக்கிற இலங்கை தூதரகத்தை அடிச்சு ஓட விட்டுருக்கும். நீங்க இருக்கக்கூடாது, ஓடுறா, எழுநூறு பேரை சுட்டுப்பிட்டீல, இலங்கை தூதரகமே இங்க இருக்கக்கூடாது போ அப்படின்னு விரட்டி விட்டுருக்கணும். என்ன பண்ணிருக்கு? அதுக்கும் கடிதம். நமக்கு நம்ம முதல்வருக்கு தெரிஞ்சதெல்லாம் கடிதம் மட்டும்தான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு இந்த மாநில அரசாங்கத்துக்கிட்டே போதிய சட்டம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டு புள்ளியியல் சட்டம் சாதிவாரி தரவுகளை சேகரிக்க வழிவகுக்கிறது. ஆனால் கடிதம் எழுதுகிறார் முதல்வர் அவர்கள், மத்திய அரசாங்கம் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கு. யாருடைய கட்சி தெரியுமா திமுக? மாநில சுயாட்சி பத்தி நாடாளுமன்றத்திலே வீர முழக்கமிட்ட பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய கட்சி. எது மாநிலத்தினுடைய உரிமை, எது மத்திய அரசினுடைய உரிமைனே தெரியல. கேவலம். இப்படிப்பட்ட அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு இவர்கள்ட்ட நம்ம நியாயம் கேட்கறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதனால இந்த தஞ்சாவூர் பார்லிமெண்ட்ல காலங்காலமா அஞ்சு லட்சம் ஓட்டு இருக்கும். இது வரைக்கும் எம்பி டிக்கெட் நம்ம கொடுத்துருக்காங்களா? இல்ல. கொடுக்கலனா பரவாயில்ல, எந்த கட்சியும் அதிமுக கொடுக்க வேணாம், திமுக கொடுக்க வேணாம். தமிழர் தேசம் இங்க வேட்பாளரை களத்துல இறக்கும். நீங்க எல்லாத்தையும் சரி, யார் நின்னாலும் சரி, அதிமுகவும் நம்மோடு பேச வேண்டாம், திமுகவும் நம்மோடு பேச வேண்டாம்.
பத்து தொகுதிகளை வேட்பாளரை முடிவு செய்து வைத்து விட்டோம். தஞ்சாவூருக்கு ஒரு வேட்பாளர் இருக்கார். அவர் உங்க பகுதியை நோக்கி வருவார். நீங்க வாக்கு மட்டும் செலுத்துங்க. எப்படி கடந்த தேர்தல்ல ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாக்குகளை போட்டீங்க, அந்த வாக்குகள் கூட எந்த பயனும் இல்லாம போயிடுச்சு. ஆனால் நீங்கள் செலுத்துகிற இருபத்தஞ்சாயிரம் வாக்கும் முப்பதாயிரம் வாக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கு செலுத்துகிற வாக்குகள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் மந்திரங்கள். நீ இருபதாயிரம் ஓட்டு போட்டாலும் சரி, அவன் களத்துல நின்று எதிர்ப்பான். ஆளுகின்ற அமைச்சரோ ஆளுகின்ற முதல்வரோ யாரா இருந்தாலும் சரி பேசுவான். அதனால நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திரம் நம்முடைய விரல்களில் தான் இருக்கு என்று சொல்லி கட்டி எழுப்புவோம் தமிழர் தேசத்தை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.